Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
பைக்கில் சென்ற பெட்ரோல் பங்க் உரிமையாளர் துப்பாக்கி முனையில் கடத்திய பாஜக கொடி கட்டிய கார், விரட்டி சென்று பிடித்த police, நடுங்க வைக்கும் கோவில்பட்டி சம்பவம்.
எழுதியிருக்கேன் வாங்கி.
thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி ஜோதி நகரைச் சேர்ந்தவர் முத்துக்குமார். நாற்பத்தி ஐந்து வயதான இவர் நாலாட்டின் புதூர் விலக்கு பகுதியில் பெட்ரோல் பங்க் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் முத்துக்குமார் நண்பகல் நேரத்தில் ஜோதி நகரில் உள்ள தனது வீட்டிலிருந்து புறப்பட்டு பெட்ரோல் பங்க் நோக்கி பைக்கில் சென்று கொண்டிருந்தார். அப்போது கோவில்பட்டி பைபாஸ் சாலையில் பெத்தேல் வளைவு என்கிற இடத்தில் சென்றபோது பின்னால் இரண்டு கார்களில் வந்த ஒன்பது பேர் கொண்ட கும்பல் திடீரென முத்துக்குமாரை வழிமறித்துள்ளனர். உடனே பெட்ரோல் பங்க் உரிமையாளர் முத்துக்குமாரை துப்பாக்கி முனையில் பாஜக கொடி கட்டிய காரில் அந்த கும்பல் கடத்தி சென்றுள்ளனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அப்பகுதிவாசிகள் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து நாலாட்டின் புதூர் காவல் நிலைய எஸ் ஐ அருள் சாம்ராஜ் தலைமையிலான போலீசார் திருநெல்வேலி நோக்கி சென்ற கார்களை பின்தொடர்ந்து துரத்தி சென்றனர். சினிமா பாணியில் நடைபெற்ற இந்த சேசிங் சம்பவத்தில் குமராபுரம் விளக்கு அருகே போலீசார் பாஜக கொடி கட்டிய கடத்தல் கார் ஒன்றை மட்டும் மடக்கினர். மற்றொரு கார் அங்கிருந்து தப்பிச் சென்றது. இதையடுத்து பிடிபட்ட காரில் இருந்த பெட்ரோல் பங்க் உரிமையாளர் முத்துக்குமாரை மீட்ட போலீசார் அவரை கடத்த முயன்ற thoothukudi யைச் சேர்ந்த தொழிலதிபர் செல்வகுமார் மற்றும் கூலிப்படையைச் சேர்ந்த ஐயப்பன் என்ற இரண்டு பேரை சுற்றி வளைத்து பிடித்தனர். தொடர்ந்து நாலாட்டின்புதூர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பெட்ரோல் பங்க் உரிமையாளர் முத்துக்குமாருக்கும் thoothukudi யைச் சேர்ந்த உப்பள தொழிலதிபர் செல்வகுமாருக்கும் இடையே ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக பிரச்சனை இருந்து வந்தது தெரிய வந்தது. அதில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக பெட்ரோல் பங்க் உரிமையாளர் முத்துக்குமார் கடத்தப்பட்டது police விசாரணையில் அம்பலமானது. இந்த கடத்தல் வழக்கில் சிக்கியுள்ள தொழிலதிபர் செல்வகுமார் பாஜகவில் உறுப்பினராக உள்ளார். ஏற்கனவே இவர் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு thoothukudi மாவட்ட கியூ பிரிவு போலீசாரின் கண்காணிப்பு வலயத்தில் இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து கடத்தலில் ஈடுபட்ட இரண்டு பேரையும் கைது செய்த போலீசார் கடத்தலுக்கு பயன்படுத்திய பாஜக கொடிக்கட்டிய காரை பறிமுதல் செய்தனர். கடத்தல் காரில் வாக்கி டாக்கி, திமுக எம்பி முகமது அப்துல்லாவின் கார் பாசும் இருந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து கடத்தலில் தொடர்புடைய கூலிப்படையைச் சேர்ந்த ஏழு பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். thoothukudi மாவட்டம் கோவில்பட்டியில் பெட்ரோல் பங்க் உரிமையாளரை பாஜக கொடிக்கட்டிய காரில் கடத்த முயன்றதில் இருவர் சிக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.